தாலிபானும் இந்தியாவுடன் டிப்ளோமேட்டிக் ரிலேஷன்ஷிப் உள்ளதா? அதிகாரப்பூர்வமாக இல்லை. ஆனால் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் பேக் டோர் டாக்ஸும் இந்திய பிரசன்ஸும் உண்மையில் உள்ளது இன்று ஆப்கானிஸ்தானில், அதாவது தாலிபான் ஆளும் ஆப்கானிஸ்தானில். அப்போது கேள்வி எழும், எப்படி இப்படி ஒரு முறையில்? அதாவது உங்களுக்கு தெரியும், பலூச் லிபரேஷன் ஆர்மி இந்த பலதரப்பட்ட குழுக்களை ஒன்றாக்கியது கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒன்றாக்கியதில் அதன் பின்னால் கூட இந்திய ஏஜென்சி தான் விளையாடி இருந்தால் எப்படி இந்த தாலிபானுடன் இவ்வளவு நெருக்கம் ஏற்பட்டது? தாலிபானின் மிகப்பெரிய எதிரி இன்று அமெரிக்கா அல்ல. புரிந்து கொள்ளுங்கள், தாலிபானின் மிகப்பெரிய எதிரி என்று சொல்வது இன்று பாகிஸ்தான் தான். என்ன ஒரு கேம் பிளான் தான் இந்தியா விளையாடி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் கேம் பிளான். எப்படி இவ்வளவு பெரிய பகைமையாக மாறியது? உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் தாலிபான் என்று சொல்லப்படும் தனி இறக்கை உள்ளது. அது பாகிஸ்தானின் உள்ளே நுழைந்து திரிந்து கொண்டிருக்கிறது. அங்கு பெஷாவர் போன்ற பல பகுதிகளில் பல பிராந்தியங்களில் படையினருக்கு கூட அணுக முடியாது. அவர்கள் நுழைந்து ஆளுகிறார்கள். பின்னர் அவர்களுக்கு உதவுவதற்காக மற்றொரு குழு அருகிலுள்ள ட்ரைபல் குழு, இந்த பாகிஸ்தான் தாலிபானுடன் இரண்டும் சுன்னிகள்தான். எப்படி இந்தியா இதை ஆபரேட் செய்தது புரிந்து கொள்ளுங்கள். சுவாரஸ்யமான நிகழ்வுதான். இங்கு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது பாகிஸ்தான் தான். இந்தியாவுக்கு எதிராக பல வழிகளில் தாக்குதல்கள் மற்றும் இந்தியாவில் குண்டு வெடிப்புகள் நடந்தபோது பாகிஸ்தானில் பச்சை லட்டு விநியோகம் செய்தவர்கள்தான் இவர்கள். சிந்தித்து பாருங்கள், இந்திய சிஆர்பிஎஃப் படையினர் கொல்லப்பட்ட போது எப்படி ஒரு கொண்டாட்டம் இருந்தது சோசியல் மீடியாவில் பாகிஸ்தானில். அன்று முதல் தான் அடிப்படையில் இந்தியா இரண்டையும் கட்டளையிட்டு இறங்கியது. அதாவது கவுண்டர் தாக்குதல் இங்கிருந்து அங்கு அல்ல, ஆனால் மற்றவர்களை பயன்படுத்துவது. இதோடு தொடர்புடைய ஒரு சீனியர் அதிகாரி, ரிடையர்டு அதிகாரி தான். அவர் இதன் பகுதியாக இருந்தார். அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கி கொடுத்தார். இந்த தாலிபான் ஆட்சியில வந்த பிறகு அவர்களுக்கு மிகவும் தேவைப்பட்டது, அவர்களுக்கு மருந்துகள் இல்லை, மெடிசின்கள் கிடைக்கவில்லை. மிகப்பெரிய பிரச்சனை. காரணம், அமெரிக்கா வெளியேறியது. அவர்கள் இங்கு யாரும் அவர்களுக்கு எந்த மருந்தும் கொடுக்க தயாராக இல்லை. இந்திய அரசு பேக் டோர் வழியாக அங்கு மருந்துகளை அனுப்பியது. உங்களுக்கு தெரியும், பல வகையான மருந்துகள் பல நிகழ்வுகள் உள்ளன. அது இலவசமாகவே அனுப்பப்பட்டது. அதேபோல் அவர்களுக்கு உணவு பஞ்சம் ஏற்பட்டது. கோதுமை மற்றும் பலவற்றையும் இந்திய அரசு பேக் டோர் வழியாக அனுப்பியது. அங்கு இயற்கை பேரழிவு ஏற்பட்டது. அங்கு உதவி செய்தது. அவர்களுக்கு என்னென்ன அவசர தேவைகள் இருந்தன அனைத்தையும் கொடுத்தது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அமெரிக்கா இந்த தாலிபானுடன் இந்த டாக்ஸ் மீடியேட் செய்வது இந்த கத்தார் த்ரூ தான். உங்களுக்கு நினைவிருக்கலாம், இன்றைக்கு தாலிபானுடன் டாக்ஸ் நடந்தது. இந்தியர்கள் தான் அமெரிக்காவுக்காக அல்லது மற்ற நாடுகளுக்காக இடையில நிற்பது. அங்கு இந்திய அசட்கள் உள்ளன. முன்பு அமெரிக்கா வந்தபோது, தாலிபான்கள் சென்றபோது இந்தியா உண்மையில் அங்கு எஸ்டாப்ளிஷ்ட் ரோட், அது இந்திய அசட் உண்மையில் உள்ளது. இந்திய வணிகர்கள் அங்கு உண்மையில் முதலீடு செய்ய முயன்றனர். அதை முழுமையாக தாலிபான் ஆதரித்தது. அதை தொட முடியாது. அதேபோல் இந்தியர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்தது.
இந்தியா காட் பேக் டோர் வழியாக இந்தியாவிடம் சொன்னது, அங்கு பள்ளி கல்வியை கொண்டு வந்து அவர்களின் சட்டத்தை பின்பற்றி கொண்டு வர வேண்டும். இப்படிப்பட்ட டாக்ஸ் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது தாலிபானின் ஒரு குழுவை கொண்டு அந்த பெஷாவர் அந்த பக்கத்தை முழுவதும் பாகிஸ்தானுக்குள் நுழைத்தது. அப்பால் பலூச்சில் நுழைந்து தாக்கியது. புரிந்து கொள்ளுங்கள், பாகிஸ்தானின் வெடிதான் முடித்து கொடுத்திருக்கிறது. லேட்டஸ்டாக அறிய முடிந்தது, பாகிஸ்தான் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்தியாவுடன் பேச ஆரம்பித்தது. எந்த வகையிலும் பலூச்சுடனும் இந்த தாலிபானுடனும் பேசி பிரச்சனையை தீர்க்க ஆலோசிக்கிறது. பாகிஸ்தானின் ஒரு கதிகேடு. நம்மை பல குண்டு வெடிப்புகளையும் நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் முழுவதும் அங்கு இங்கு செய்த பிறகு பாகிஸ்தான் இப்போது அதற்கு ஆதரவாக ஒருவரை கூட உண்மையான குற்றவாளியை கைது செய்ய முடியாத காங்கிரஸ் அரசு கடந்த பத்து ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டது. இல்லையென்றால் நீங்கள் ஒருவரை அடையலாம், ஒருவரை அடையலாம். தவறுதலாக மக்களை பிடித்தது. இதன் உண்மையான கான்ஸ்பயர் செய்தவர்களும் இந்த நிகழ்வை இம்ப்ளிமெண்ட் செய்து எக்ஸிக்யூட் செய்தவர்களும் அனைவரும் இன்றும் பாகிஸ்தானில் உள்ளனர். அவனும் பயமாக இருக்கிறான், அவனை எப்போது இந்திய ஏஜென்சிகள் கொல்கிறார்கள் என்று. இனி மற்றொரு விஷயம் சொல்லலாம். இந்த பாகிஸ்தானின் பேஷர் அந்த பகுதிகளில் இந்த இந்தியாவில் வந்து கலவரம் காட்டிய பிறகு சென்றவனை தூக்கி எறிந்திருக்கிறது. அங்கு சென்று வெடி வைத்து அவனை கொன்றிருக்கிறது இந்திய ஏஜென்சிக்காக இந்த பலூச் அங்குள்ள தாலிபான் பாகிஸ்தான்காரர்கள் தான். இது ஒரு அற்புதமான ஆபரேஷன் தான் செய்திருக்கிறது. உறுதியாக அதன் முழு கிரெடிட் மோடிக்கு தான். அதாவது பாகிஸ்தானில் இங்கிருந்து முழுமையாக டிசென்கேஜ் செய்துவிட்டோம். காஷ்மீர் போல் இந்தியாவின் விஷயங்களில் தலையிட வருகிறார்கள், இந்தியாவில் குண்டு வெடிக்க வருகிறார்கள், அவர்கள் பயிற்சி கொடுக்க வருகிறார்கள். அல்லது ஒரு காலத்தில் உங்களுக்கு நினைவிருக்கலாம், அன்று பல பத்திரிகைகளில் வந்தது, இந்த தாலிபான்கள் நாளை காஷ்மீருக்குள் நுழைந்து பிடிக்கப் போகிறார்கள் என்று. அவர்களை பயன்படுத்தி பாகிஸ்தானுக்குள் நுழைத்தார்கள். அதுதான் அதன் வெற்றி கதை என்று சொல்வது. இந்த உலக மோதல்களுடன் தொடர்புடைய பலர் பல வகையான அனாலிசிஸும் புத்தகங்களும் எழுதியுள்ளனர். அதற்குள் எப்படி கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் எப்படி ஆம்புஷ் செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு நாட்டை தாக்குகிறார்கள், அவர்கள் எப்படி திரும்ப தாக்குகிறார்கள். அது மிகவும் பலனளிக்கும் வகையில் உறுதியாக இந்திய அரசினுடைய மிகப்பெரிய நிகழ்வுதான் நடந்திருக்கிறது. உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஒரு ஜாதவ் என்று சொல்லிக்கொண்டு இன்று மூன்று நான்கு நேவி அதிகாரிகளை ஆர் ஏ டபிள்யூ உடன் ஏஜென்சியாக இந்த பாகிஸ்தான் நுழைந்து பிடித்தது. இதற்குள் நாலு பேரை யாரும் அறியாமல் இந்த பாகிஸ்தான் தாலிபான்களும் பலூச்சுகளும் அந்த சிறையை தாக்கி விடுவித்தார்கள். பத்திரிகைகளில் எதுவும் வரவில்லை. அந்த முறையில பாகிஸ்தானுக்குள் பிரச்சனை உருவாக்க எந்த வகையிலும் பிரச்சனை உருவாக்கும் திறன் கொண்ட ஒரு மெக்கானிசம் இந்தியா உருவாக்கியுள்ளது.
அதன் விலைதான் இன்று பாகிஸ்தான் கொடுக்கும் மிகப்பெரிய விலை. அதன் பிரதம மந்திரி ஷஹ்பாஸ் ஷெரீப் சொல்வார், அவர் இறப்பதற்கு முன் இந்தியாவின் மேல் வருவார் என்று. எந்த எகனாமிக் அந்த நாடு அந்த சித்திரமாகி வருகிறது. அதாவது புரிந்து கொள்ளுங்கள், விஷம் கொண்ட பாம்பை கொண்டு திரும்ப திரும்ப விஷம் எடுப்பது என்ற ஒரு நிகழ்வு நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த சொல்லப்படும் முஸ்லிம் குழுக்களை கொண்டும் இந்த ரம்ஜான் மாதத்தில் அவனை திரும்ப தாக்கினார்கள். இவர்கள் எதையும் செய்து விடுவார்கள். இனி புரிந்து கொள்ள வேண்டியது, இங்குள்ள சில தீவிர சிந்தனையாளர்கள் தான் இன்று பாகிஸ்தானின் மிகப்பெரிய எதிரி அந்த நாட்டில் உள்ளவர்கள் தான். யார் மிகப்பெரிய கம்யூனிட்டி எதிரி? சாக்ஷாத் சுன்னி முஸ்லிம்கள். எங்கிருந்து எங்கே விஷயங்கள் போனது? ஒரு ஜனநாயக நாடான இந்தியாவிடம் கொடூரமாக எத்தனை பேரை கொலைக்கு கொடுத்தார்கள், எத்தனை பேரை இவர்கள் இந்த தீவிரவாதத்திற்கு கொண்டு சென்றார்கள், எத்தனை பேரை முஸ்லிம்களாகிய பாவப்பட்டவர்களை இந்தியாவுக்கு எதிராக்கினார்கள். இன்று நேரே திரும்பி சொல்கிறார்கள். இதுதான் வலிமை கொண்ட ஒரு ஆட்சியாளர் இந்தியாவை ஆளும் போது நடக்கும் பெரிய மாற்றம். அந்த சொசைட்டிக்கும் அந்த நாட்டின் யூனிட்டிக்கும் வெளியிலிருந்து வரும் எக்ஸ்டர்னல் த்ரெட்ஸை அடித்து பொடித்து நாசம் செய்து கொடுப்பார்கள். இதுதான் நீங்கள் இந்த தாலிபானும் பாகிஸ்தானும் பலூக்கும் தொடர்பாக பார்க்கும்போது அழகான அனாலிசிஸும் தியரியும். இவை அனைத்தையும் பார்க்கும்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்தியா என்ற மகாராஜ்யம் மோடியின் தலைமையில்தான் முன்னேறி செல்கிறது. இங்கு சில ராகுல் காந்தி சொல்பவர்களும் இந்த கம்யூனிஸ்டுகளும் சொல்பவர்களும் அந்தம் விட்டிருக்க வேண்டும். எப்படி இந்தியாவில் இருந்து ஆபரேட் செய்கிறார்கள், இதே போன்ற ஆபரேஷன் இந்தியாவால் முன்பே செய்ய முடியும். அங்கிருந்து நம்ம விட்டு விலகினோம். காரணம் என்ன? இங்கு ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியின் ஓட் பேங்க் பொலிட்டிக்ஸ் தான். இந்த கம்யூனிட்டிக்கு ஒரு ஹிஸ்டரி உள்ளது. India Pakistan hockey, India Pakistan cricket. இங்குதான் இந்த பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆனது. அதற்கு ஆதரவாக பாகிஸ்தான் ரசிகர்கள் உருவானார்கள், ஹாக்கி ரசிகர்கள் உருவானார்கள். அவர்களை மாற்றி இந்தியாவுக்கு எதிராக்கி எடுத்தார்கள். யார் அதற்குள் சிறந்த முறையில் பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ ரோல் உள்ளது இதுல. அதற்கு ஒரு முடிவு கட்ட மோடிக்கு முடிந்தது. பாகிஸ்தானை சிதிலமாக்க நரேந்திர மோடி அரசுக்கு முடிந்தது. அது பாராட்டத்தக்கதுதான். இதோடுதான் இந்தியா முன்னேற வேண்டும்.